போடுவதற்கு முயற்சி பண்றாங்க குற்றச்சாட்டை அம்பேத்கர் நகரில், மல்லூர் அம்பேத்கர் நகரில் இருக்கிற மக்கள் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆகவே என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்படி இங்க ஒரு தரைப்பாலம் போடும் பொழுது இங்க ஆதிதிராவிட மக்கள் அவன் அவன் சோத்துக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டு உழைச்சி இன்னைக்குதான் ஆதிதிராவிட மக்கள் கொஞ்சம் வாழ்வில உயர்நிலைக்கு எட்டி பாக்குறாங்க. கஷ்டப்பட்டு சிறுகு சிறுக சேர்த்து வீடு கட்டி இருக்கிறாங்க. அந்த வீடு கட்டி இந்த பக்கம் ஒரு 20 வீடு, இந்த பக்கம் ஒரு 20 வீடை இடித்து தரைமட்டமாக்கி விட்டு அந்த இடத்துல தரைப்பாலத்தை போட்டுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் ரைட் சைடுல ஒரு காம்பவுண்ட் சுவர், லெஃப்ட் சைடுல ஒரு காம்பவுண்ட் சுவரை கட்டிட்டா ரைட் சைடுல இருக்க மக்களும் இந்த பக்கம் ஆதிதிராவிட மக்கள் இருக்கிறாங்க, லெஃப்ட் சைடுல ஆதிதிராவிட மக்கள் இருக்கிறாங்க. இந்த பக்கம் அண்ணன் தம்பி இருக்கிறான், இந்த பக்கம் அப்பா அம்மா இருக்கிறாங்க, இந்த பக்கம் அக்கா இருக்காங்க, இந்த பக்கம் தங்கச்சி இருக்கிறாங்க. ரெண்டாவது கோவில் என்பதும் ரெண்டு பக்கமும் ஒரு குடும்பங்கள் இருக்கின்ற கோயில். இந்த பக்கம் பதி இருக்கிறது, இந்த பக்கம் கோயில் இருக்கு. ஆகவே கோயிலுக்கு செல்ல வேண்டும்னா ரோட்டை கிராஸ் பண்ணா இந்த பக்கம் கோயிலுக்கு வந்துருவாங்க, இந்த பக்கம் கிராஸ் பண்ணா இந்த பக்கம் கோயிலுக்கு வந்துருவாங்க. அண்ணன் தம்பி வீட்டுக்கு அப்படி கிராஸ் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி இறப்புகள் ஏதாவது ஏற்பட்டால், இந்த பகுதியில் இறப்பு ஏற்பட்டால் ரோட்டை கிராஸ் பண்ணி வர முடியும். அதே மாதிரி ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு ஏதாவது வரும்னு சொன்னா இந்த பக்கம் வந்துருவாங்க. ஆனா இதெல்லாம் முடக்குகின்ற வழியில தரைப்பாலம் என்கிற ஒரு பாலத்தை போடுவதற்கு ரயில்வே நிர்வாகமும் மத்திய மாநில அரசும் முடிவு பண்ணியிருக்கிறது. அதற்கு முழுக்க முழுக்க இந்த பகுதியினுடைய பேரூராட்சியுடைய தலைவரும் துணைத் தலைவரும் வழிகோலியாக இருந்து இந்த தரைப்பாலம் போடுவதற்கான முயற்சி எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க என்பது இந்த மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அம்பேத்கர் மக்கள் இயக்கத்துடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. நான் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்துடைய மாநில தலைவராக இருக்கிறேன். என் பேர் Junction Annadurai. நான் மட்டுமல்ல, அம்பேத்கர் மக்கள் இயக்கம் மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு, குடியரசுக் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, அப்புறம் வந்து பல்வேறு புரட்சிகர அமைப்புகள், கம்யூனிஸ்ட் அமைப்புகள், மற்ற அரசியல் கட்சி ADMK, DMK மற்ற கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைத்து மிக பெரிய போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். நேற்றைய முன்தினம் இந்த மக்கள் வந்து இங்க பாலம் அமைக்கக்கூடாது, பாலம் போட்டீங்கன்னா எங்க வீடெல்லாம் அடிபட்டு போயிடும், இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதி போக முடியாது, இந்த பகுதியிலிருந்து இந்த பக்கம் போக முடியாது, 100-200 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல 4 பாலம் இருக்கு, தரைப்பாலம் இருக்கு, அங்க 2.75 ஏக்கர் புறம்போக்கு நிலம் இருக்கிறது. அந்த இடத்த தரைப்பாலத்தை இன்னும் கொஞ்சம் குழி தோண்டிங்கன்னா, கொஞ்சம் பள்ளம் பறிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பஸ் லாரி எல்லாமே அதுல போலாமே. அப்படி இருக்கும்போது இங்க ஏன் தரைப்பாலம் போடுறீங்க? இந்த மக்கள் கேட்டதற்காக, பெண்கள் போராடியதற்காக இங்க இருக்கின்ற சேலம் மாவட்ட மல்லூர் காவல்துறை அதிகாரிகளும் பெண்களை அடித்து உதைத்து துன்புறுத்தி குண்டு கட்டா தூக்கிட்டு போய் ஜீப்ல போட்டு ஏத்திட்டு போயிருக்காங்க. இது வன்மையாக சேலம் மாவட்ட காவல்துறை வன்மையாக கண்டிக்கின்றோம். மல்லூர் காவல்துறை வன்மையாக கண்டிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏதோ இந்த மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, ஆதிதிராவிட மக்களை ஏதோ கேட்பதற்கு நாதியற்ற மக்களாக அரசு நினைத்தால், காவல்துறை நினைத்தால் தப்பு. உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். இல்லை திருத்துவதற்கான உண்டான நடவடிக்கை தமிழகத்தில் இருக்க எல்லா அரசியல் கட்சிகளையும் ஒருங்கிணைத்து, தலித் அமைப்பை ஒருங்கிணைச்சு நடவடிக்கை எடுப்போம் என்பதை இந்த வேளையில சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர், திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகின்ற தமிழக முதல்வர், தலித் மக்களுடைய பெரிய பாதுகாவலனாக இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்ளிருக்கிற தமிழக முதல்வர் என்ன பண்ணணும், இந்த கவனம் கொள்ளணும். சேலம் மாவட்டத்தில் மல்லூர் அம்பேத்கர் நகர் பகுதி மக்களுடைய இந்த பிரச்சனையை அவர் கவனத்தில் எடுத்துக்கணும். டிஜிபி அவருடைய கவனத்தில் எடுத்துக்கணும்.
மத்திய, அதாவது Chief Secretary, Home Secretary, National Commission, SC/ST Commission, மனித உரிமை ஆணையம், பெண்கள் ஆணையம், இதெல்லாம் வந்து முன் வந்து தானா முன் வந்து இது விசாரிக்கணும். சூமோட்டாவா எடுத்து விசாரிக்கணும். எடுத்து விசாரிச்சு யாரை பெண்களை எந்த போலீஸ் அடிச்சாங்களோ, உதைச்சாங்களோ, சாதி குறித்து திட்டினாங்களோ, அந்த ரெக்கார்டெல்லாம் இருக்கு, வீடியோ இருக்கு, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையா வைக்கிறோம். ஆகவே இந்த பாலம் இங்கு வருவதை தடுக்கணும். ஏனென்று சொன்னா அந்த பக்கம் பாலம் இருக்கு, அந்த பக்கம் புறம்போக்கு லேண்ட் இருக்கு, அங்கிருந்து போட்டா ஆட்டோமேட்டிக்கா மெயின் ரோட்டுக்கு போயிடலாம், மல்லூர் ரோட்டுக்கு போயிடலாம். மல்லூர் இருந்து இந்த பக்கம் சேலத்துக்கு போகலாம், அந்த பக்கம் ராசிபுரம் வழியா மற்ற ஊர்களுக்கு, மற்ற ஊருக்கு இந்த பக்கம் என்னென்ன ஊருக்கு அத்தனை ஊருக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே இங்க தரைப்பாலம் வேண்டாம் என்பதுதான். அம்மா, அப்படிதானம்மா? இந்த ஒட்டுமொத்த மல்லூர் பகுதியினுடைய மக்களுடைய கோரிக்கையும் பாலம் வரக்கூடாது. இந்த இடத்துக்கு தரைப்பாலம் வேண்டாம் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கை. ஆகவே தரைப்பாலம் வேண்டாம் என்பதை ரயில்வே துறைக்கும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வலியுறுத்தி சொல்லிக் கொள்கிறோம். மாவட்ட ஆட்சியர் கவனத்தில் எடுத்துங்க. ரெண்டாவது, ரெவன்யூ அதிகாரி தாசில்தார் வந்து பார்த்ததா சொல்றாங்க. இது வடக்கு தொகுதிக்கு உட்பட்டது. வடக்கு தாசில்தார் வந்து ஸ்ரீதர் சார் நினைக்கிறேன். அவர் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தாராம். அந்த இடத்த அந்த கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு 50 மீட்டர் தாண்டி போய் அங்க பாலம் போடலாம்னு சொல்லிட்டு என்ன நடந்தது ஏது நடந்தது தெரியல. மீண்டும் அதை விட்டுட்டு இங்கே தான் நான் வந்து தரைப்பாலம் போடுன்னு சொல்றாங்க. அது அப்பட்டமான விதிமீறல், சாதி விதிமீறல். ஆகவே அது முற்றுப்புள்ளி வைக்கணும் என்பதை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சேலம் மாவட்ட ஆட்சியருக்கும் இந்த வேலையை கோரிக்கை வைக்கிறோம். தவறுகின்ற பட்சம் மீறிங்கன்னா பாலம் தரைப்பாலம் போடுன்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா ஆர்ப்பாட்ட போராட்டம் வெடிக்கும். ஒரு ரயில் கூட தமிழ்நாட்டுல சேலம் மாவட்டத்துல வேற ஊருக்கு எந்த ஊருக்குமே ரயில் போகாது. அங்கங்க ரயில் மறியல் போராட்டம், சாலை மறியல் போராட்டம் நடைபெறும் என்பதை இந்த வேலையை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக உரிய நடவடிக்கை சேலம் மாவட்ட நிர்வாகம் ரயில்வே துறை இறக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.